Jeeva cinema பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் சினிமா ஆய்வாளர் சிவபாலன் அவர்கள் நம்முடன் இருக்கிறார். அவரிடம் நாம் இன்றைய திரை நிலவரம் குறித்து சில கருத்துக்களை விவாதிக்கலாம். வணக்கம்
வணக்கம்
சார். சினிமாவில் சமீப காலமாக அந்த காப்புரிமை குறித்த விஷயங்கள் நிறைய நடக்குது. காப்பிரைட்ஸ், இது என் பாட்டு, இது என்கிட்ட இருந்து திருடின கதை, இது என்னோட விஷயம் அப்படிங்கிறாங்க. பல பேர் இது இன்ஸ்பிரேஷன் அப்படிங்கிறாங்க. இது தனியாக நடந்தது, இளையராஜா அவர்களுக்கு நடந்தது, எஸ்பிபி வெர்சஸ் இளையராஜா, இளையராஜா வெர்சஸ் அந்த கூலி படம், ரஜினி படம் அதில் பயன்படுத்தினது, இந்த மஞ்சுமல் பாய்ஸ் பிரச்சனை வந்தது. அப்புறம் நிறைய பேர் கிரெடிட் கொடுத்துட்டாங்க. இப்போ லப்பர் பந்தெல்லாம் கூட இளையராஜா கூப்பிட்டு உங்கள் பாட்டை வச்சு தான் இது பண்ணுறவங்க மாதிரிலாம் நிறைய நடந்துருச்சு. இதெல்லாம் ஒரு பக்கம் போகும்போது எதிர்பாராத விதமாக ஒரு காப்பிரைட் இஷ்யூ வந்துச்சு. என்னன்னா dhanush nayanthara, அதுல இருந்து அதுல nayanthara ரொம்ப ஒரு ராயலா கேட்டிருந்தாங்க, ரைட் எனக்கு வேணுங்கிற மாதிரி. என்ன நான் நடித்த படம், அந்த படத்துல நாங்கள் லவ் பண்றதுக்கு நிறைய காட்சிகள்லாம் அதுல இருந்துச்சு, அதை நாங்கள் பயன்படுத்த உரிமை கேட்டால் தரமாட்டியா அப்படிங்கிற மாதிரி கேட்டு, அடுத்த நாள் பார்த்தா தரமாட்டேனாவா, ஒழுங்கா லீகல் நோட்டீஸ் விடு அப்படிங்கிற அளவுக்கு நான் காப்பிரைட்ஸ் கேட்பேங்கிறது இப்போ காப்பிரைட்ஸ் நோட்டீஸ் வரையும் அனுப்பியிருக்காரு nayanthara. என்ன சார், உண்மையிலே காப்பிரைட் அப்படிங்கிறது மட்டும்தான் dhanush nayanthara இஷ்யூவா, இல்லை nayanthara மீது உண்மையிலே எதுவும் அவருக்கு பிரச்சனை இருக்கா, இல்லை nayanthara கேட்கறதுல எதுவும் நியாயம் இருக்கா, அதை எப்படி பார்க்க?
சார். முதல்ல நீங்க லாஸ்டா கேட்ட கேள்விக்கு முதல்ல பதில் சொல்றேன்.
சரி,
nayanthara தரப்புல இருந்து எந்த வித நியாயமும் கிடையாது சார். அதாவது ஏன் நியாயம் கிடையாது அப்படின்னா, இப்போ ஒரு பொருள் ஷூட்டிங் ஸ்பாட்ல இருக்கு, அதுல வந்து மிச்சமான பொருள் எல்லாமே வந்து அது யாரு பணம் கொடுத்து வாங்குறோம் அவங்களுக்கு தானே சொந்தம். அப்படி இருக்கும்போது அந்த nanum rowdy than படத்துல ஃபுட்டேஜஸ் எல்லாமே அவங்க தனியா எடுத்து வச்சிருக்காங்க. அது மேக்கிங் ஃபுட்டேஜஸ். மேக்கிங் ஃபுட்டேஜஸ் வந்து it belongs to that company. அந்த கம்பெனிகிட்ட போய் நீங்க லீகலா வந்து பெர்மிஷன் வாங்கணும் அப்படின்னும் போது அவங்க பெர்மிஷனா வாங்கல. அதுக்கப்புறம் வந்து அவங்க கேட்குறாங்க, கேட்கல. அதுக்கு பின்னாடி இன்னும் நிறைய காரணங்கள் இருக்கு. ஏன்னா அந்த படம் போட்ட பட்ஜெட் ஒண்ணுன்னு சொல்றாங்க, ஆனா எடுத்த பட்ஜெட் ஒண்ணு அப்படிங்கிற மாதிரி ஒண்ணு சொல்றாங்க. ஸோ பியாண்ட் the limit அந்த பட்ஜெட் போனதுனாலையும், அதுக்கப்புறம் வந்து அது பெருசா கலெக்ஷன், ஆனா வெற்றி படம், ஆனா பெருசா கலெக்ஷன் எடுக்காதனாலையும் ஒரு பெரிய காழ்ப்புணர்ச்சி இருக்கு அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் இருக்கு.
ஓ, அது அதுலேயே dhanush கொஞ்சம் கோபம் இல்லை.
நிறைய கோபம் கொஞ்சம் கோபம்
அதுக்கு dhanush nayanthara என்ன பண்ணுவாங்க, nayanthara சரியா நடிச்சு தரலையா, இல்லை இழுத்தடிச்சாங்களா?
சார். ஆறு மாசத்துல முடிக்க வேண்டிய ப்ராஜெக்ட் ரெண்டு வருஷமா இழுத்தா எந்த ப்ரொடியூசரா இருந்தாலும் கோபப்படத்தானே சார் செய்வாங்க.
ஓ, அதுலேருந்தே பிரச்சனை.
நீங்க அந்த படத்துக்கு ஆறு ஆறு மாசத்துல முடிக்கக்கூடிய ப்ராஜெக்ட் தானே, அந்த ப்ராஜெக்டை வந்து நீங்க ரெண்டு வருஷமா எடுத்தீங்கன்னா
ஆமாம், அது ஒன்றும் படம் ஒன்றும் பெரிய டெப்தான ஒன்றும் கதையெல்லாம் கிடையாது, ரொம்ப சராசரியாக ஒரு நாடகம் மாதிரி தான் இருக்கும் அது.
இப்போ ஒரு கதைக்கு வந்து டிமாண்ட் தேவைப்படுது, மூணு வருஷம் நாலு வருஷம் தேவைப்படுது, நம்ம படம் பார்க்கும்போது தெரியும்ல. இப்போ அந்த படத்துக்கு நீங்க ரெண்டு வருஷமா அந்த படத்தை இழுக்கிறீங்க அப்படின்னா அது எந்த விதத்துல நீங்க சரின்னு சொல்ல வரீங்க? அப்போ அவ்வளவு பெருசா இருக்கு. அந்த ப்ரொடியூசருக்கு ஒரு பெரிய லாஸ். அது வரையும் நட்பா இருந்தவங்க லாஸை பத்தி கூட அவங்க பெருசா யோசிக்கல. நான் கேள்விப்பட்ட வரைக்கும் என்னன்னா, அவங்க அதாவது முறைப்படி இவங்களோ இல்லை அவங்களோ போய் நின்று dhanush கிட்ட ஆஃபீஸ்ல போய் எனக்கு வந்து இந்த மாதிரி காப்பிரைட் இஷ்யூஸ் வராத மாதிரி உங்க ஃபுட்டேஜ் யூஸ் பண்றதுக்கு பெர்மிஷன் வேணும் கேட்டிருந்தாங்க, என்ஓசி கேட்டிருந்தாங்கன்னா கொடுத்துருந்துருக்கலாம். ஆனா இவங்க தரப்புல இருந்து கேட்காம நண்பர்கள் தரப்பு மூலமா போனதா ஒரு தகவல் வருது. அதனால அவர் வந்து கடுப்பான dhanush வந்து ஏன் நான் தான் ஓனரு, என்கிட்ட வந்து சொல்றதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு ஒண்ணு ஒரு கொந்தளிப்புல இருந்திருக்காரு. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். nayanthara கொடுத்த அந்த அறிக்கை வந்து ரொம்ப கரெக்டான அறிக்கை கிடையாது. அதுல வந்து நெப்போட்டிசத்தை குறிக்கிற மாதிரி son of Kasthuri Raja, brother of Selvaraghavan, அது என்னன்னா
இல்ல, அது தேவையில்லாத வார்த்தை. அதாவது உனக்கு ஒரு அட்ரஸ் கிடையாது, உங்க அப்பா விட்டு அண்ணன்ட்டு தான் நீ வந்தேங்கிற மாதிரி தேவையில்லாம அந்த இதை சொல்லிடுற மாதிரி தான் இருந்தது.
அது அது என்னன்னா வேணும்னு பின் பாயிண்ட் பண்றது. அப்புறம் வந்து அந்த ஏதோ ஃப்ராக்ரன்ஸ் வந்து ஏதோ ஜெர்மன் வேர்டை சொல்லிட்டு அடுத்தவனோட துன்பத்துல இன்பம் காண்றது அப்படிங்கிற ஒரு விஷயம். இது எல்லாமே என்னன்னா இவங்களுக்கு ஃபுட்டேஜ் வந்து கொடுக்கல, முறைப்படி கொடுக்கல, இப்படி பண்ணாதீங்க, இது சரியில்லை, எங்க கல்யாண வாழ்க்கையில முக்கியமான தருணம், நீங்க அதை கொடுத்துருந்துருக்கலாம், ஏன் கொடுக்கல அப்படின்னு இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த பார்வை எல்லாமே வந்து dhanush தரப்புல வந்து ஒரு எதிர்ப்பா மாறி இருக்கு. ஆனா இவங்க கொடுத்த அறிக்கையில வெறும் அந்த பிரச்சனையை மட்டும் சொல்லாம வெறும் வன்மத்தை மட்டும்தான் அதிகமா கக்குனாங்க. அதனால என்னை பொறுத்த வரைக்கும் nayanthara பண்ணது மிகப்பெரிய தவறு. அவங்க ரெண்டு வருஷமா நாங்க காத்திருக்கோன்ற இடத்துல கொடுக்க மாட்டோம்னு தெரிஞ்சு போச்சுன்னா அந்த இடத்துலயே வந்து அந்த ஃபுட்டேஜ் பதிலாக ஆல்டர்னேட்டிவா ஏதாவது யூஸ் பண்ணியிருந்திருக்கலாம், இல்ல அந்த ப்ராஜெக்டை ட்ராப் பண்ணியிருந்திருக்கலாம். அப்படி ஒன்றும் அது ஒரு சிறப்பான ப்ராஜெக்ட்லாம் கிடையாது சார். ஒரு டாக்குமெண்ட்ரி அப்படிங்கிறதுக்கு ஒரு பெரிய விளக்கம் இருக்கு. அந்த டாக்குமெண்ட்ரியை வந்து சிறுமைப்படுத்துற மாதிரி தான் இந்த netflix ல இவங்களுடைய அந்த இது வந்துச்சு. இது எங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு கல்யாண கேசட். இந்த கல்யாண கேசட்டை வந்து பார்த்து என்னமோ இதனால எங்களுக்கு என்ன கிடைச்சிருச்சு, ஒரு டாக்குமெண்ட்ரி நான் ஒன்று பார்க்குறேன்.
இல்ல, ஒரு மக்களுடைய துயரத்தை ஆவணப்படுத்தலாம், அவங்களுடைய போராட்டத்தை ஆவணப்படுத்தலாம், வலியை ஆவண, இதெல்லாம் ஆவணப்படுத்துங்கிறது நீங்க சொன்ன மாதிரி ஒரு மரியாதை இருந்தது. என்னை ஆவணப்படுத்தினா நீ என்ன பண்ணிருக்கேங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. ஒரு ஊடக வாழ்க்கையில பண்ணிருக்க, இல்ல அரசியல் என்ன பண்ணிருக்க, இல்ல மக்களுக்கு என்ன பண்ணிருக்க, இல்ல தனிப்பட்ட முறையில ஒரு ஒலிம்பிக் சாம்பியன் ஆயிருக்கியா, ஏதாவது ஒண்ணு இருந்தா தானே. அதுதான் நீங்க என்ன ஆவணப்படுத்தி நடிச்சீங்க, பணம் சம்பாதிச்சீங்க, அதானே.
இல்ல எனக்கு புரியல, இவங்க என்ன சாவித்ரி பாய் புள்ளேவா, இல்ல பூலான் தேவியா, இல்ல இந்த மக்களுக்காக குரல் கொடுத்து குரல் கொடுத்து இவங்க வந்து இந்த நாட்டு மக்களுக்காக ஏதாவது சேவை செய்து அதுக்கப்புறம் வந்து பெருசா உங்களுக்கு வந்து அந்த டாக்குமெண்ட்ரி கொடுத்துருக்காங்க அப்படின்னா அது சல்யூட்.
பெண் கல்விக்காக குரல் கொடுத்தாரா
டாக்குமெண்ட்ரிங்கிறது வந்து என்னன்னா நான் கமர்ஷியல் திங்ஸ். அது வந்து ராவா சில விஷயங்களை பார்த்து இன்ஸ்பயர் ஆகணும்னு நினைக்கிறது. இந்த கல்யாண கேசட்டை பார்த்து என்ன சார் இன்ஸ்பயர் ஆகிருக்க போறாங்க?
nayanthara மாதிரி ஒவ்வொரு பெண்ணும் வரணுங்கிற அந்த ஒரு அப்படிதானே அவங்க சொல்றாங்க.
எப்படி சார்?
nayanthara வந்து ஒரு சாதனை பெண், தனியா நின்று முன்னேறி இருக்காங்க அப்படி சில பேர் பேசுறாங்களே சார், nayanthara மாதிரி முன்னேறத பார்த்தா ஒரு முன்னேற்றம் வரும் ஒவ்வொரு பெண்களுக்கும் அப்படிங்கிறாங்க.
சார் இந்த கிளாமர் வேர்ல்டுல யாரோ ஒருத்தவங்க முன்னாடி வந்திருக்காங்க அப்படின்றதுக்காக அவங்க மட்டும்தான் முன்னேறியவர்கள் அப்படிங்கிற சொல்றதே தப்பு இல்லையா சார்?
ஜெயிச்சவங்களை கொண்டாடுற ஒரு மனநிலை, ஜெயிச்சவங்க எப்படியா இருந்தாலும் அவங்கள கொண்டாடுற ஒரு ஒரு மந்தை மனநிலை இருக்கு.
ஜெயிச்சவங்கிற மனநிலை எது சார்? நீங்க இன்னைக்கு நான் வந்து ஒரு ஆயிரம் ரூபாய் இன்னைக்கு சம்பாதிக்கணும்னு நினைக்கிறேன், நான் சம்பாதிச்சுட்டேன் அப்படின்னா நான் ஜெயிச்சிட்டேன் சார். மனநிலை அவ்வளவுதான். நம்ம நம்ம மனநிலையை நம்ம மாத்திக்கிறோமே தவிர nayanthara வந்து அங்கிருந்து அவ்வளவு தூரம் ஜெயிச்சுட்டாங்க அப்படிங்கிறத என்னால அக்செப்ட் பண்ணிக்க முடியல. நயன்தாராவுக்கு முன்னாடி சிம்ரன் நல்ல நடிகை தான். சிம்ரனோட நடிப்பும் சரி டான்ஸும் சரி ரெண்டுமே நல்லா இருக்கும். ஜோதிகாவுமே ஒரு நல்ல நடிகை தான், சரிங்களா? ரேவதி மேடம் நல்ல நடிகை தான். ஆஹ் லேடி சூப்பர் ஸ்டார் விஜயசாந்தி நல்ல நடிகை, ராதிகா.
ராதிகா, விஜயசாந்தி, ராதிகா,
இப்போ இவங்கெல்லாம் இருக்காங்களா, இவங்கெல்லாம் என்ன அந்த பட்டத்தை தூக்கி தலையில தூக்கி வச்சு கொண்டாடிக்கிட்டா இருக்காங்க, உரிமை கொண்டாடிக்கிட்டா இருக்காங்களா? ஏதோ ஒண்ணு வந்துருச்சு, வந்ததுக்கு அப்புறம் அவங்க அவங்க ஏதோ ஒரு திறமையில வந்துட்டாங்க அப்படின்னு நம்ம வச்சுக்கோமே. நீங்க வச்சுக்கிட்டது நீங்க மக்கள் கிட்ட காட்டுற விஷயம் தவறான விஷயம். முதல் பாயிண்ட் அது தவறான விஷயம். அது தவறான விஷயம்ன்றதை அக்செப்ட் பண்ணிக்கல. ரெண்டாவது அடுத்தவங்களோட, ஆமா ரெண்டாவது
எது டாக்குமெண்ட்ரியை பத்தி சொல்றீங்க? ஆ ஆ என்ன என்ன தவறான விஷயம் எதை என்ன பண்றீங்க நீங்க?
சார் இது வந்து பிசினஸ் ஆக்கியிருக்காங்க சார். ஒரு கல்யாணத்தை ஒரு பர்சனல் மூமெண்ட், யாருக்கும் நமக்கு ஒரு கல்யாணம் நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அது நம்ம பார்த்து நம்ம பார்த்த பிரைவேட் லைஃப் அப்படிங்கிறாங்களா?
அதை போய் வியாபாரம். அப்ப அந்த கல்யாண கேசட் சரியா வியாபாரம்னா இன்னொரு கல்யாணம் பண்ணிக்குவாங்களா அவங்க? அப்ப அப்படித்தானே ஆகுது.
அது எனக்கு தெரியல சார்.
இப்ப ஒரு ஆணோ பெண்ணோ செலிபிரிட்டிங்கிற ஒரு இதுக்கு முன்னாடி இந்த ஸ்னேகா பண்ணாங்க, இது ஒவ்வொரு டிவிலையும் கொடுத்து அதுவே அப்பயே விமர்சனமாச்சு. ஏன்னா இவங்க மட்டும் தான் உலகத்துல கல்யாணம் பண்றாங்களா? சாதாரண எளிய மக்கள் திருமணம் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. திருமணங்கிறது ஒரு ஆணு பெண்ணு பிடிச்சு பண்றது, இதை எதுக்கு ஊர் முழுக்கா போட்டு நீங்க வியாபாரம் பண்றீங்க?
அதுதான் எனக்கும் புரியல. இப்ப அதை போடுறதுனால என்ன கிடைச்சிருச்சு? உங்களுக்கு லாபம் வந்துச்சு, பாக்குற அந்த அந்த கம்பெனிக்கு வந்து சப்ஸ்கிரைபர்ஸ் ஏறிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. எங்களுக்கு என்ன கிடைச்சு? ஒண்ணுமே கிடைக்கல. பார்வையாளர்களுக்கு ஒண்ணும் கிடைக்கல. இதனால கோபம் கொந்தளிப்பு மட்டும்தான் வந்துச்சு. இதனால வேற ஒண்ணும் கிடைக்க போறது இல்லை. அதை விட்டுருவோம். அதுக்கடுத்து வந்து இவங்க ஃபுட்டேஜஸை தேவையில்லாம யூஸ் பண்றாங்க இல்லையா?
அது ஏதோ அவங்க செல்போன்ல எடுத்ததுங்கிற மாதிரி ஏதோ சொல்றாங்களே சார், இல்லையா? அந்த ஸ்பாட்ல ஏதோ அவங்க நாங்களா எடுத்தோம்,
ஷூட்டிங் ஷூட்டிங் ஸ்பாட்ல இருக்கும்போது யார் செல்போன் எப்படி சார் அலோவ் பண்ணுவாங்க? ஷூட்டிங் சங்கர் சார் ஷூட்டிங் ஸ்பாட்ல போய் நீங்க போன் கையில வச்சிருக்க முடியுமா?
அது பெரிய இஷ்யூ ஆயிரும். சீன் முக்கியமான சீனு செட்டு எல்லாம் வெளியே போனாலே லீக் ஆயிரும்
எஸ் எஸ் ராஜமௌலி செட்டில் நீங்க போய் போன் கையில வச்சு நீங்க உள்ள போய் பாருங்க பார்க்கலாம், முடியாது. அப்போ அந்த படம் தான் ஒண்ணு, dhanush படம் தான் ஒண்ணு. நீங்க பர்சனலா எடுக்கிறீங்க, எதை எடுக்கிறீங்க? அந்த இடம் ஷூட்டிங் ஸ்பாட்டு அந்த உரிமையாளர் அன்னைக்கு அந்த வாடகை கொடுத்து அவர் வந்து அங்க ஷூட் பண்ணிட்டு இருக்காரு. நீங்க அங்க வந்து எடுக்கிறீங்க அப்படின்னா உங்க பிரைவேட் லைஃப்ல வச்சுக்கோங்க. இதே என்ன ஷூட்டிங் ஸ்பாட்ல எடுத்தா அப்படிங்கிறது. நீங்க ஒரு டாக்குமெண்ட்ரி, நீங்க ஒண்ணு அங்க போய் சமூக சேவைக்காக கொண்டு போயிட்டு இது பண்ணல, நீங்க போய் சேல் பண்றீங்க.
வியாபாரம்.
நீங்க சேல் பண்ற விஷயத்தினாலதான் இங்க கோவம். நீ அங்க போய் பத்து கோடியோ இருபது கோடியோ what ever it is அதை நீங்க விற்கிறீங்க அப்படின்னா நீங்க என் ஃபுட்டேஜ் யூஸ் பண்ணதுக்கு உண்டான காசை கொடுன்னு கேட்கறதுல என்ன தவறு? அப்போ அவருடைய மனநிலையை யோசிக்கும் போது சரி, அவர் வந்து லீகலா வந்து ஒரு பெர்மிஷன் கொடுத்துருக்காரு. இந்த மாதிரி நான் வக்கீல் நோட்டீஸ் கொடுத்துருக்கேன், பத்து கோடி ரூபாய் நாங்க நஷ்டஈடு கேட்பேன், அந்த டீசர்ல மூணு செகண்டுக்கு என்னோட ஃபுட்டேஜ் யூஸ் பண்றீங்க, படம் முழுசு அந்த ஃபுட்டேஜ் யூஸ் பண்ணுங்க, பத்து கோடி வரைக்கும் நான் உங்ககிட்டயும் உங்க கிளைண்ட் கிட்டையும் நான் நஷ்ட ஈடு கிளைம் பண்ணுவேன், இருபத்தி நாலு மணி நேரம் டைம் தரேன், அதுக்குள்ள அந்த ஃபுட்டேஜை டெலீட் பண்ணிருங்க. இவ்வளவு தெளிவா ஒரு அறிக்கை கொடுத்துருக்காரு ஒரு ஓனர், அந்த அந்த பொருளுக்கு சொந்தக்காரர் அவ்வளவு அறிக்கை தெளிவா கொடுத்துருக்காரு. அப்படின்னும் போது ஒண்ணு நீங்க என்ன பண்ணிருந்துருக்கணும், எனக்கு கொஞ்சம் பெர்மிஷன் கொடுங்க, நான் வந்து கன்சர்ன் இதுல பேசுறேன், இல்ல போன் மூலமா சும்மா பேசி தீர்த்து இருக்கலாம். அதை விட்டுட்டு நீங்க வன்மத்தை கக்குற மாதிரி அவர் இப்படி, நீ உன் மேடையில ஒரு ரசிகர் டப்பாய் மாதிரி நடிக்கிறது எல்லாமே எனக்கு தெரியும், நீ அங்க என்னை எப்படி எல்லாம் கேவலமா பேசுனீங்கிறது எனக்கு தெரியும், அதெல்லாம் அன்னைக்கு கேவலமா பேசுனாங்க, அன்னைக்கே நீங்க பேசி இருந்திருக்க வேண்டியது என்ன?
அப்ப அவ்வளவு நாள் கான்ட்ராக்ட் எதுக்கு மெயின்டைன் பண்றீங்க?
ஆஹ் அப்பயே தூக்கி எறிஞ்சிட்டு ஏய் நீ இப்படிலாம் பேசு, நீங்க அன்னைக்கு பேசியிருந்தீங்கன்னா ஆஹ் இன்னைக்கு ஹேமா கமிட்டி மாதிரி அறிக்கைகள் பெருசா வந்திருந்திருக்காது, அன்னைக்கே அந்த பிரச்சனை எல்லாம் ஷார்ட் அவுட் ஆயிருந்திருக்குமே, எல்லாருமே சமமா பார்க்க ஆரம்பிச்சிருப்பாங்களே.
நட்பு ஓட்டத்துல இருந்து அப்பயே தூக்கி எறிய வேண்டியதானே?
அப்ப நீங்க என்ன, உங்களுக்கு சுயநலத்துக்காக சில விஷயங்களை நீங்க கண்டு காணாம விட்டுட்டு போனது இன்னைக்கு பிரச்சனையா வந்து நிக்குதுன்னும் போது இப்ப மட்டும் உங்களுக்கு தலையில குத்து கத்தி குத்துது அப்படின்னு நினைச்சா என்ன பண்ண முடியும்? ஒண்ணுமே பண்ண முடியாது. இப்போ அவர் அதனால ஒரு கோடி ரூபாய்க்கும் கோர்ட்டே வந்து சொல்லிட்டாங்க, ஒரு கோடி ரூபாய்க்கும் கிளைம் பண்ணிக்கலாம், கேஸ் வந்து ஆட்டோமேட்டிக்கா இதாயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதை nayanthara டீல் பண்ணிட்டாங்க. ஆக்சுவலா அவங்க யூஸ் பண்ணிட்டாங்க, ஃபுட்டேஜ் யூஸ் பண்ணதுக்கு அவங்க கிளைம் பண்ணா அது நஷ்டஈடு கொடுத்துட்டாங்க, ஒண்ணுமே பண்ண முடியாது.
ஆனா nayanthara தரப்புல இருந்து லீகலா கேட்பதை விட ஏன் இவர் செய்யக்கூடாதா, ஒரு நட்பின் அடிப்படையில செய்யக்கூடாதா? என்னோட இதுல எத்தனையோ பேர் நிறைய படங்கள்ல நான் நடிச்ச படங்கள்ல இருந்து ஷார்ட்டு காட்சிகளா பயன்படுத்துறேன், இவர் மட்டும் ஏன் கொடுக்க மாட்டேங்கிறாரு? அப்ப என்னுடைய வளர்ச்சி கண்ட வன்மம், பொறாமை, ஒரு ஒரு இந்த மாதிரியான கேரக்டரா இருக்காரு அப்படின்னு இதைத்தான் மக்கள் மத்தியில அவங்க ப்ரொடியூஸ் பண்ணி மார்க்கெட் பண்ண பார்க்க.
அடடடா, என்ன ஒரு கவித்துவம் அவருக்கு. தயாரிப்பாளருக்கு நயன்தாராவோட கால் ஷீட் இருந்தால் பிஸ்னஸ் ஆகும். அதனால நான் அவங்க பழைய ஃபுட்டேஜ் எடுத்து கொடுக்கறதுக்கு தேவைப்படுவாங்க. தனுஷ்க்கு வந்து nayanthara கூட இருந்தாலும் இல்லாட்டினாலும் தனுஷோட மார்க்கெட் வேற போயிருச்சு. இவங்க வந்தா என்ன வராட்டினா என்ன, இவர் ஏன் கொடுக்கணும்? இதுதான் பாயிண்ட். தயாரிப்பாளருக்கு வந்து இவங்க கால் ஷீட் இருந்ததுன்னா படம் சேல் ஆகும் சார். இவங்களுக்கு வந்து தனுஷ்க்கு வந்து அப்படி nayanthara இருந்தா தான் வந்து அந்த படம் வந்து பயங்கரமா பிச்சுட்டு போகும் அப்படிங்கிற இதுவே கிடையாது. dhanush நடிச்சாலே படம் ஓடும். அவர் இன்னைக்கு இன்டர்நேஷனல் ஹீரோ ஆயிட்டாரு, ஹாலிவுட் படத்தை நடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. அப்போ அவர் அங்க நடிக்கிறாரு அப்படின்னும் போது இவங்க உள்ள வரணுங்கிற அவசியம் கிடையாது. ரெண்டாவது கொடுக்க வேண்டிய நெசசிட்டியும் கிடையாது. ரெண்டாவது இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் பண பிரச்சனையும் கிடையாது. ஈகோ தான் இங்க பெருசா நிக்குது.
ம்
இவங்க ரெண்டு பேத்துக்குள்ளேயும் பண பிரச்சனையே கிடையாது, ஈகோ தான் இவ்வளவு பெருசா நிக்குது. அப்போ இவ்வளவு பெருசா அந்த ஈகோ நிக்குதுன்னா அதுக்கு காரணம் என்னன்னா இவங்களுடைய ஆட்டிடியூட். மேபி இவரோட ஆட்டிடியூடா இருக்கலாம், ஆனா ப்ரூஃப் இருக்கா? இவர் தப்பானவர் நீங்க சித்தரிக்கிற மாதிரி சொல்ற அளவுக்கு உங்ககிட்ட ப்ரூஃப் இருக்கா? ப்ரூஃப் இருந்தா அதை காட்டுங்க. இல்ல அப்படின்னா வாய்மொழி சொல்ல நீங்க எல்லாம் சொன்னீங்களா அது உறுதியாகாதுல்ல. இப்ப இவர் ஒரு விஷயத்த ஒரு ப்ரொஜெக்ட் பண்றாரு, லீகலா கேஸ் கொடுக்குறாரு அப்படின்னும் போது கோர்ட்டு இமிடியேட்டா நீங்க வந்து கேஸ் போட்டுக்கலாம், கிளைம் பண்ணிக்கலாம் அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்றாங்க அப்படின்னா இவர்கிட்ட ப்ரூஃப் இருக்கு, ப்ரீமா வைஸ் ப்ரூஃப் இருக்கு. இங்க இல்ல. அப்ப இல்லைன்னும் போது இவங்க மேல தவறு, தவறை வந்து ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். நீங்க எத்தனை தான் கண்கட்டி வித்த காமிச்சாலும் ஒண்ணும் நடக்காது.
ஸோ அப்போ அவர் வந்து இப்போ கேஸ் போட்டதுல dhanush பக்கம் தான் லீகலாக எல்லா ரைட்ஸும் இருக்கு, அப்படிதான் தீர்ப்பு வர வாய்ப்பு.
அப்பட்டமா சார், wunderbar films அவங்க தெளிவா நாலு பேர் பேரை போட்டு இவங்க தான் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. அப்பட்டமா வந்து அவர் மேலதான் ஃபேவரபுளா வரும். இது என்னுடைய ஃபுட்டேஜ் அப்படிங்கிறதுக்கு வந்து நீங்க எந்த ஸ்பாட்ல போய் நிக்கிறீங்க, லொக்கேஷனுக்குள்ள இருந்து எடுக்கிறீங்க அப்படின்னா அது எப்படி உங்களுக்கு கவுண்டிங்ல வரும்?
அதை நான் காதலித்த தருணம் அந்த ஸ்பாட்டு தான் என்னுடைய ஆவணப்படத்தில், அது ரொம்ப முக்கியம், அதுக்காக கேட்டேன். அதை கூட தனுஷ்னா என்னுடைய வளர்ச்சி கண்டு போறாமைங்கிற மாதிரி தான் கொண்டு வராங்க.
சார்? இங்க யாருமே நீங்க காதலிக்க கூடாதுன்னு நாங்க ரெஸ்ட்ரிக்ட் ரெஸ்ட்ரிக்ஷன் போடலை. காதலிச்சிங்க, நல்ல விஷயம். முறைப்படி கேட்டீங்களா கேட்கலையாங்கிறது மட்டும்தான் கேள்வி. இல்ல ரெண்டு பேருக்கு ஈகோ இருக்கு அப்படின்னா சமரச பேச்சுவார்த்தையில வச்சு முடிக்கலாம். சினிமாவில் தீர்க்க முடியாத பஞ்சாயத்துகள் எத்தனையோ பஞ்சாயத்துகளை ஈஸியா தீர்த்தெல்லாம் வச்சிருக்காங்க. இது சமரச பேச்சுவார்த்தை மூலமா தீர்த்திருந்திருக்கலாம். இவங்க அதை விட்டுட்டு லீகலா வந்து கொடுக்க முடியாது ரெண்டு வருஷம் காத்திருக்கிறதே முதல்ல ஒரு மடத்தனமா தெரியலையா? எவ்வளவு பெரிய முட்டாள்தனம். ஒரு ஒரு கல்யாண கேசட்
டக்குன்னு போய் கேட்க ஃபோன் பண்ண வேண்டியதான், போய் நேரா போய் பேச வேண்டியதானே.
சார், அவன் பிள்ளைய வேட்டி கட்டுற அளவுக்கு வந்துட்டாங்க. இப்ப போய் இந்த கல்யாண கேசட்டை போய் ரிலீஸ் பண்ணும்போது முதல்ல ஏத்துக்கிற மாதிரி இருக்கா? ஃபர்ஸ்ட் சொல்லுங்க. இப்போ அவங்க வந்து ரெண்டு பேர் அந்த கல்யாணம் பண்ண உடனே அதை ரிலீஸ் பண்ணியிருந்தாங்கன்னா ஒரு நியாயம் ஒன்று. ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் நீங்க ரிலீஸ் பண்றீங்க, நீங்க ரிலீஸ் பண்ற விஷயங்கள்ல என்ன பேச வரீங்க அதுல ஒண்ணுமே இல்லை. அதுல நீங்க ஃபுட்டேஜ் உங்களுடைய இனிமையான தருணங்கள்ன்றீங்கன்னா அப்புறம் நீங்க நியாயமா அந்த ப்ரொடியூசர்கிட்ட போய் முறைப்படி வந்து கேட்டு வாங்கிட்டு வர்றதுல என்ன பிரச்சனை இல்லை? உங்களுக்கு அது ரொம்ப முக்கியம் அப்படின்னா உங்களுக்கு பண பிரச்சனை இல்லை, இல்ல அவர் கேட்கிற பணத்தை கொடுத்துட்டு யூஸ் பண்ணிட்டு போக வேண்டியது தானே, அதுல என்ன பிரச்சனை இருக்கு?
உங்களுக்கு பணத்தை விட அந்த மூமெண்ட் தான் ரொம்ப முக்கியம் அப்படின்னா ஸ்பெண்ட் பண்றதுல என்ன பிரச்சனை?
அந்த மொமெண்ட்டுக்காக ஸ்பெண்ட் பண்ணுங்க.
உங்களுக்கு பணம் பிரச்சனை இல்லை. ஒரு படத்தை நடிச்சா பத்து கோடி இருபது கோடி வந்துட போகுது. அதுல வந்து இப்போ ஒரு கோடி ரூபா ரெண்டு கோடி ரூபா கொடுத்துட்டு அந்த யூஸ் பண்றதுல என்ன பிரச்சனை இருக்கு? அதை ஏன் நம்ம பண்ணாம அதை வந்து ஈகோ பெருசா இருந்து நீங்க என்ன பண்றீங்க ஏது பண்றீங்கன்னு இந்த உலகம் வெளியே தெரியும் அப்படிங்கிறது, அவருடைய மத உணர்வை புண்படுத்துற மாதிரி ஓம் நமச்சிவாயே அப்படிங்கிறதெல்லாம் போட்டுறது, இதெல்லாம் தேவையில்லாம.
ஏன் நயன்தாராவா?
ஆமா, அந்த அறிக்கையில கீழே பாத்தீங்கன்னு வச்சுங்களேன்.
ஆ
ஏன்னா அவர் வந்து அடிக்கடி சொல்ற வார்த்தை, நான் யாருன்னு எனக்கு தெரியும், ஆஹ் என் பசங்களுக்கு தெரியும், அந்த சிவனுக்கு தெரியும்னு அடிக்கடி மேடையில பேசுற வார்த்தை.
ஓகே, அதை கிண்டல் பண்ற மாதிரி போட்டிருக்காங்களோ?
அதை கிண்டல் போடுற மாதிரி இது.
ஓ ஓ ஓ
சார் ஒருத்தவங்கள நீங்க
டோட்டலா தனுஷோட அந்த கேரக்டரை டிசாஸ்டர் பண்ணணுங்கிற நோக்கத்தோட பண்ணியிருக்காங்க.
அதாவது dhanush மேல ஒரு அலிகேஷன்ஸ் எப்பவுமே வைக்கப்படுறது உண்டு. என்ன அலிகேஷன்ஸ்னா, ஒரு டிவோர்ஸ் ஆச்சுன்னா அது காரணம் dhanush தான், ஒரு டிவோர்ஸ் ஆச்சுன்னா dhanush தான்,
ஆமா, எந்த நடிகர் நடிகை பண்ணா கூட தனுஷோட தான் கடைசியா அவங்க நட்பா இருந்தாங்கன்னு சொல்லி பேசுறது.
இது ஒரு அலிகேஷன்ஸ். ஸோ மக்கள் மத்தியில வந்து ஒருவேளை அந்த இமேஜ் கிரியேட் ஆயிருந்திருக்கலாம். இப்போ நம்ம இதை சொல்லும் போது இது வந்து உண்மையிலேயே வந்து ஒரு பெரிய பூதாகரமா ஆகலாம் அப்படிங்கிறதுக்காக கூட அவங்க பண்ணியிருந்திருக்கலாம். மேபி அது உண்மையா இருந்திருக்கலாம். ஆனா உண்மையா இருக்கும் பட்சத்தில் ப்ரூஃப் வேணும். வித்தவுட் ப்ரூஃப் நீங்க எதுவும் பேச முடியாது இல்லையா? ஏதாவது ஒரு சாலிட் எவிடன்ஸ் ஒன்று வேணும் இல்ல? இல்ல இவங்க இப்படி பண்ணாங்க அப்படின்றதுக்கு என்ன ப்ரூஃப் இருக்கா? இப்போ கேரளால ஹேமா கமிட்டிக்கு அவ்வளவு தூரத்துக்கு நடிகை பாவனா வந்து அவ்வளவு ஸ்ட்ராங்கா ஒரு ப்ரூஃப் கொடுத்ததுனால தான் இன்னைக்கு ஹேமா கமிட்டி ஒன்று இதாச்சு. அதனால ஒரு ரெஃப்ளெக்ஷனா தான் இன்னைக்கு ரோஹிணி மேம் இங்க உட்காந்துருக்காங்க. அட்லீஸ்ட் அவங்ககிட்ட சொல்லியிருந்திருக்கலாமே. யாரோ ஒருத்தவங்க நடிகை வந்து சொன்னாங்க, நிறைய நடிகைகள் அவங்க போட்ட இன்ஸ்டா பேஜ் எடுத்து பார்வதி திருவோத்தெல்லாம் வந்து ஸ்டேட்டஸா போடுறாங்க. இன்னும் பல நடிகைகள் அது வந்து அதை லைக் பண்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஏதோ ஒரு விதத்துல dhanush பாதி தனுஷால பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு வச்சுக்கோமே. அவங்க போட்டிருக்க கேள்வி கேட்டிருந்திருக்கலாமே. அப்போ பயம் என்ன? என்னோட கரியர் ஸ்பாயில் ஆயிடும், ஃபியூச்சர் இது பண்ணிடுவாங்க, அழிச்சிருவாங்க
அதுவும் எல்லா கேரள நடிகைகளும் போட்ட மாதிரி இருந்தது கரெக்டா.
மேபி. ஆனா அவங்களுடைய துணிச்சல் நம்ம பாராட்டி ஆகணும். அங்கேயே வந்து ஆமா, ஒருத்தவங்களை தவறு அப்படின்னும் போது முன்னாடி சுட்டி காட்டுறாங்க பாத்தீங்களா.
அவங்கள்ட்ட அந்த ஒற்றுமை இருக்கு.
இதுக்கு முன்னாடி ஒரு கேரளா நடிகை தான் வந்து பிரச்சனை பண்ணாங்க. அது தெரியுமா உங்களுக்கு? மிருகம் படத்துல டைரக்டர் சாமிக்கு அரைஞ்சிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு, ஆஹ் மிருகம் மிருகம் ஆஹ் ஆதியோட ஃபர்ஸ்ட் படம்.
ஏதோ மிருதன் மிருகம் ஆ ஆ ஆமா ஆமா தெரியும் தெரியும்.
அதுல வந்து அது ஆமா, அதுலயுமே வந்து நடிகை பத்மபிரியா வந்து டைரக்ட் அந்த படத்தோட இயக்குனரான சாமி கன்னத்துல அரைஞ்சிட்டாருன்னு ஒரு பெரிய இஷ்யூ ஆச்சு.
அந்த எய்ட்ஸை பத்தி வந்த படம், மதுரை சைடு.
அதுக்கப்புறம் அவங்க பத்மபிரியா பெருசா வெளியில தெரியல. ஆனா அப்பவே அதை எஸ்கலேட் பண்ணாங்க.
Okay okay,
அது மாதிரி அவங்க எஸ்கலேட் பண்ணாம இப்ப வந்து நின்றுட்டு எனக்கு இது தவறு, அது சரி, இது ரைட்டு அப்படின்னு பேசுறது வந்து பேச்சு ஏட்டு சொரக்கா கறிக்கு உதவாது, அவ்வளவுதான்.
கண்டிப்பா. ஆனா நீங்க ஒரு திரைத்துறையில் இவ்வளவு ஆர்வமா அது குறித்த ஒரு நுட்பங்கள் தெரிந்தவருங்கிற முறையில கேட்கிறேன். இதெல்லாம் ஏன் சார் இப்ப சமீப காலமா நிறைய அந்த காப்பிரைட் இஷ்யூங்கிறது தமிழ் சினிமால இப்பதான் அந்த சட்டங்கள் வந்ததுனால அந்த பிரச்சனை வருது. அதுக்கு முன்னாடிலாம் அந்த மாதிரிலாம் இல்லை, அப்படிதானே?
அதுக்கு முன்னாடி மக்களுக்கு வந்து இவ்வளவு விழிப்புணர்வு இல்லை, இவ்வளவு தொழில்நுட்பங்கள் பெருசா இல்லை. இன்னைக்கு வந்து அதுவும் ஆஃப்டர் கொரோனாவுக்கு அப்புறம் உங்களுக்கு வந்து எல்லாமே வந்து ஓப்பன் ஆயிடுச்சு. ஓப்பன் ஆயிடுச்சு அப்படின்னா இன்னைக்கு வந்து ஒரு யூடியூப் சேனல்ல நீங்க திறந்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான தகவல் என்ன இருக்கோ அதுல உண்மையும் இருக்கலாம், பொய்யும் இருக்கலாம். பலதரப்பட்ட தகவல் உங்களுக்கு கிடைக்குது. அப்ப இது கிடைக்கும் போது இதுல எது உண்மை எது பொய்ங்கிறத அனலைஸ் பண்ணாமலே நம்ம பார்க்க ஆரம்பிச்சிடறோம். பார்க்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் அவங்க ஆடியன்ஸ் மனநிலையில ஒண்ணு தெரிய ஆரம்பிச்சிருது. இப்போ தொட்டதுக்கெல்லாம் காசு இருக்கு அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் வந்து இப்பதான் புரியும். இதுக்கு முன்னாடி நமக்கு என்ன தெரியும், கசாப்பு கடையில எலும்பு நல்லி எலும்புக்கு தனி, ஆஹ் தனி கறிக்கு தனி, எலும்பு கறிக்கு தனி, மண்டைக்கு தனி, இப்படித்தான் நமக்கு தெரியும். பட் இதெல்லாம் வந்து மற்ற ஃபீல்டுலயும் இருக்கு அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தையே நம்ம சோசியல் மீடியா மூலமா தெரிஞ்சுக்க ஆரம்பிச்சிட்டோம்.
இப்போ உதாரணத்துக்கு தெனாலி படம், கமலஹாசன் படத்துல அந்த எம்ஜிஆர் ஷாட்டை திருப்பி திருப்பி காமிப்பாங்க. அந்த மரம் விழும், அப்படி ஜெயலலிதாவை காப்பாற்றுவாரு.
ஆமா ஆமா
அதை அதே மாதிரி இவர் இந்த ஜோதிகாவை காப்பாத்துற மாதிரி அந்த ஆயிரத்தி ஒருவன் ஷாட்டை வந்து காமிப்பாங்க.
ஜோதியும் ஒரு
சிவாஜி கணேசனுடைய அந்த இப்படி இப்படி பண்ணக்கூடிய ஷாட்டையும் திருப்பி திருப்பி காமிப்பாங்க. இந்த மாதிரி சீனுக்கெல்லாம் காப்பிரைட் வருமா? அதெல்லாம் பழைய படம், அதெல்லாம் நட்புக்காக விட்டுருவாங்களா?
இல்ல, அதுக்கெல்லாம் காப்பிரைட்ஸ் வராது.
வராது.
ஆனா ஆனா இருக்கு ஒரு மீடியம் இருக்கு, ராஜ் வீடியோ விஷன் அப்படிங்கிற ஒரு
ஆஹ் ஆமா ஆமா, அவங்கதான் எல்லா படத்தையும் வாங்கி வச்சிருக்காங்க. அவன் நினைச்சா போடலாம்.
நீங்க அவங்க வந்து
ஆனா அந்த படம் ராஜ் டிவி தான் வாங்கியிருந்தது நினைக்கிறேன். ஸோ அதனால இதாயிருக்கு.
அப்ப அப்ப சோசியல் மீடியா இல்ல. இதுக்கப்புறம் நீங்க போட்டிருந்தாங்க சோசியல் மீடியால ஏதாவது யூடியூப்ல நீங்க ஏதாவது ஒரு கண்டென்ட் போடுங்க, காப்பிரைட்ஸ் கண்டென்ட்னு ஒன்று போடுங்க, இமிடியேட்டா ஹிட் அடிக்கும், ஸ்ட்ரைக் அடிக்கும். அதே மாதிரி அடுத்து சன் பிக்சர்ஸ், நீங்க அங்க இருந்து ஏதாவது ஒரு கண்டென்ட் எடுத்து போறேன்னு வச்சுக்கோங்களேன், சன் பிக்சர்ஸ்ல அதுக்குன்னே வாட்சிங் ஹவர்ஸ் தனியா இருக்காங்க, டப்புன்னு நடிச்சிடுவாங்க. இப்ப இருக்கிற இது எல்லாமே காப்பிரைட்ஸ் இஷ்யூஸ்ங்கிறது ஃபர்ஸ்ட் இந்த யூடியூப்ல இருந்து வந்ததுக்கு அப்புறம் தான் சார் காப்பிரைட்ஸ்ங்கிற ஒரு விஷயமே வெளியில தெரிய ஆரம்பிச்சது.
அதான் அதான்
அதுக்கு முன்னாடி காப்பிரைட்ஸ்ங்கெல்லாம் தெரியல. இங்க இருக்கிற ஃபுட்டேஜ் சினிமாக்காரங்க அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டோம், யூஸ் பண்ணிக்கிட்டோம்னு விட்டுட்டு போயிட்டாங்களே. இப்ப அப்படி இல்லை, சோசியல் மீடியா பெருசா வளர்ந்துருச்சு. வளர்ந்த சோசியல் மீடியால எல்லாருக்கும் எல்லாமே ஈஸியா கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு. அதனால வந்து காப்பிரைட்ஸ் வரும்போது அதுல காசு தானே. இப்போ ஸ்ட்ரைக் அடிக்கிறது எடுத்து விடணும்னா அது ஒரு அமௌண்ட் தானே.
கண்டிப்பா. இந்த டெக்னிக்கலான விஷயம் சினிமாவில் அதை தனிப்பட்ட வன்மத்துக்கும் பழி தீர்த்தலுக்கும் பயன்படுத்திக்கிறாங்களா? உண்மையில் என்ன நடக்குது? அப்போ தார்மீக அன்பு நட்பு பரிமாற்றம் என்பதே இப்போ இல்லாமல் போயிடுச்சா? ஒருவருக்கொருவர் வளர்ச்சியை பார்த்து பொறாமை கொள்வதும் ஒரு வன்மம் கொள்கின்ற மனநிலையில் தமிழ் சினிமா போயிட்டு இருக்காங்கிற பல்வேறு கேள்விகள் இருக்கு. இருந்தாலும் லீகல் எதுவோ, சட்ட ரீதியாக எது சரியோ அதை எப்படி பார்க்கணும். தார்மீகங்கிறது அப்புறம் தான். சட்ட ரீதியாக எதை எப்படி அணுகணும், யார் பக்கம் நியாயம், என்ன சரி இருக்கு, நல்லவங்க கெட்டவங்கிறது சட்டத்துக்கு தெரியாது. சட்டப்படி யார் பக்கம் நாம்ஸ் இருக்குங்கிறது தான். அந்த அடிப்படையில் இந்த பிரச்சனையை எப்படி பார்க்கணுங்கிறத ரொம்ப விரிவாக எடுத்து வச்சிங்க. நன்றி.